வந்துட்டு லைவ்ல பாத்தீங்கன்னா பயங்கரமான ஒரு கேம் தான் நடக்குது. என்ன கேம்னு பாத்தீங்கன்னா வந்துட்டு இந்த வாரம் வந்துட்டு டால் டாஸ்க் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு ஒரு டாஸ்க் கொடுத்திருந்தாங்க. வேற மாதிரி சூப்பரா வந்துட்டு போயிட்டு இருந்துச்சு. பார்க்கும்போது வந்துட்டு நல்லா ஒரு இன்ட்ரெஸ்டாகவும் போயிட்டு இருந்துச்சு. ஒன் ஆஃப் the best கேமாவும் போயிட்டு இருந்துச்சு. சீசன் எயிட்டோட இப்போ கொடுத்ததுல வந்துட்டு பெஸ்ட் கேமா போயிட்டு இருந்துச்சு. போக போக பாத்தீங்கன்னா வந்துட்டு கொஞ்சம் சீரியஸ்னஸ் குறைஞ்சிருச்சு. ஓகேங்களா, அது வந்துட்டு தெளிவா தெரியுது. இப்போ என்ன ட்விஸ்ட் நடந்திருக்குன்னு பாத்தீங்கன்னா அதை பாக்குற போனா நம்ம சேனல் புதுசா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நம்ம வீடியோ ஒரு இருபது பேர் பாக்குறாங்க. அந்த ஒரு இருபது பேர் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தா இன்னும் ரொம்ப மோட்டிவேட்டடா இருக்கும்னு நான் நம்புறேன். அதை மட்டும் ப்ளீஸ் பண்ணிருங்க. இப்போ பாத்தீங்கன்னா வந்து லைவ்ல வந்து ஒரு ட்விஸ்ட் வந்து Bigg boss கொடுத்தாப்ல. என்ன ட்விஸ்ட்னு பாத்தீங்கன்னா வந்துட்டு ஆல்ரெடி நானும் வீடியோ போட்டிருந்தேன். என்ன ட்விஸ்ட்னு பாத்தீங்கன்னா அந்த ஒரு Bigg boss வந்துட்டு நீங்க ஜெஃப்ரி அண்ட் சிவா இவங்க ரெண்டு பேர் தான் ஃபைனலா இருக்காங்க. இவங்களுக்கு பதிலாக வேற ஹவுஸ்மேட் விளாடணும் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு சொல்லிடுறாங்க. ஜெஃப்ரி வந்துட்டு நம்ம ரயானா சூஸ் பண்றாங்க. சிவகுமார் வந்துட்டு நம்ம அருண் பிரசாத்தை சூஸ் பண்றாரு. அவர் காரணம் எல்லாம் வந்துட்டு நான் போன வீடியோல சொல்லிட்டேன். அண்ட் அந்த ஒரு காரணத்தை வச்சு சூஸ் பண்ணாங்க. ஓகேங்களா, சூஸ் பண்ண இப்ப என்ன பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா வந்துட்டு ஒரு இந்த இதுல வந்து அருண் போயிட்டு வந்துட்டு ஜெஃப்ரியை ஜெயிக்க வச்சுட்டாரு. இதுல வந்துட்டு யார் பொம்மை வேணா யாருக்கு வேணா எடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு ட்விஸ்ட் கொடுத்துறாங்க. இப்ப வந்துட்டு ஜெஃப்ரி எப்படின்னா இல்ல இல்ல யார் பொம்மை யார் வேணா எடுக்கல, யார் பொம்மை வந்துட்டு இப்ப அருண்னா வந்துட்டு ஜெஃப்ரி பொம்மை எடுக்கணும், ரயான்னா வந்துட்டு அருண் சத்யானா சிவகுமார் பொம்மை எடுக்கணும். ஓகேங்களா, இதான் வந்து ட்விஸ்ட். நம்மளுக்கே மைண்ட் குழம்புது. அண்ட் அந்த மாதிரி வந்துட்டு எடுக்கணும். ஓகேங்களா, மாத்தி மாத்தி தான் எடுக்கணும். இப்ப ஜெஃப்ரி காண்டி வந்துட்டு ரயன் வந்திருக்காருன்னா அவர் வந்துட்டு சிவகுமார் பொம்மை எடுக்கணும். அந்த மாதிரி தான் வந்து ட்விஸ்ட் மாறுது. இதுல வந்துட்டு என்ன நடக்குதுன்னு பாத்தீங்கன்னா போக போக பாத்தீங்கன்னா வந்துட்டு தலைவன் வந்துட்டு போன உடனே வந்துட்டு ஜெஃப்ரி இதை எடுத்துட்டாரு. யாருன்னா நம்ம அருண் செம்ம ஃபாஸ்ட் போனாரு. ஏன்னா அதுக்கு முன்னாடி வந்துட்டு விஜய் விஷால்ட்ட சொல்லிட்டு இருந்தாரு, நான் போடா நீ போடா அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னா, என் காலில் அடிபட்டிருக்கு நீ போடா அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. சரி, எல்லாருமே வந்துட்டு ஹவுஸ்மேட்ல இருந்து எல்லாருமே வந்துட்டு என்ன நினைச்சாங்கன்னா ரயன் வந்துட்டு நல்லா ஃபாஸ்டா ஓடுவான், அவன் தான் எடுத்துருவான் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு சொல்லியிருந்தாங்க. பட் அங்க நடந்தது வந்துட்டு என்னன்னு பாத்தீங்கன்னா அவ்வளவு கால்வெளியிலையும் அவ்வளவு வேகத்துல போயிட்டு ஃபர்ஸ்டா வந்துட்டு குதிச்சது வந்துட்டு யாருன்னு பாத்தீங்கன்னா நம்ம பால்பெட்டுக்குள்ள குதிச்சது வந்துட்டு நம்ம அருண் பிரசாத் தான் ஃபர்ஸ்ட் குதிச்சிருந்தாரு. அது போக போக பாத்தீங்கன்னா வந்துட்டு செம்மையா வந்துட்டு ஒரு கேம் வந்துட்டு நடந்துச்சு. பார்த்தா வந்து டக்குன்னு வந்துட்டு ஜெஃப்ரி ஜெஃப்ரி பொம்மை வந்துட்டு அருண் பிரசாத் கையில மாட்டிது. எடுத்ததுக்கு அப்புறம் வந்துட்டு அவர் என்ன பண்றாரு, தூக்கியும் போடல, தூக்கி போட்டு ஒரு கேம் ஸ்ட்ராட்டஜி பண்ணலாம். ஓகேங்களா, ஏன்னா அவர் வந்துட்டு சிவகுமார் காண்டி விளையாட வந்திருக்காரு. அதனால கேம் சேஞ்ச் பண்ணலாம், தூக்கி போடலாம், இது வெளியில ஏதோ தூக்கி போடலாம், என்ன வேணா பண்ணலாம். அதுக்கப்புறம் வந்துட்டு இதே ரயானா இருந்தா வந்துட்டு கண்டிப்பா தூக்கி போட்டிருப்பாரு. அவர் வந்துட்டு அந்த கேம் முடிச்ச அப்புறம் அவரே சொன்னார், இது மாதிரி நானா இருந்தேன்னா தூக்கி போட்டிருப்பேன் அப்படிங்கிற மாதிரி இது. அதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னா ஜெஃப்ரி பொம்மை வந்துட்டு எடுத்து ஜென்யூனா வச்சாரு. எந்த ஒரு சண்டை வராம வந்து சிம்பிளா முடிஞ்சுச்சு கேம். என்ன டப்புன்னு முடிஞ்சு அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு Bigg boss கொஞ்ச நேரத்துல ஆடி போயிருப்பாரு. என்னடா அவனுங்களுக்கு வந்துட்டு கண்டென்ட் கொடுக்கலன்னு பார்த்தா இவனுங்களுக்கு என்னடா பண்றது, இவனுங்களை வச்சு ஒன்னும் பண்ண முடியலடா அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு அவரே நினைச்சிருப்பாரு. அண்ட் அவர் வந்துட்டு போய் வச்சாரு. அதுக்கப்புறம் அவருக்கே ஒரு கில்ட் ஆயிடுது, ஐயோ நம்ம சிவா காண்டி விளையாட வந்தோமே, சிவாவை நம்ம தோத்துட்டோமே தோக்கடிச்சிட்டோமே அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு அவருக்கு ஒரு கில்ட் ஆயிடுது. அப்புறம் என்ன பண்றாங்க பாத்தீங்கன்னா வந்துட்டு போக போக வந்துட்டு ஒரு எல்லா ஹவுஸ்மேட் எல்லாம் வந்துட்டு அல் எனக்கு ஒரு டைம்ல ஷாக் ஆயிடுச்சு, என்னடா அவர் அழுகுறாரு அப்படிங்கிற மாதிரி கட்டி பிடிச்சி சிவகுமார் கட்டி பிடிச்சி ஐயோ நான் தப்பு பண்ணிட்டேன், நான் வந்துட்டு பண்ணது தப்பு தான், ஏன்னா வந்துட்டு உனக்கு இது பண்ணது தப்பு தான், உனக்காண்டி நான் ஆட போனேன் அப்படிங்கிற மாதிரி வந்து எனக்கு வேற வழி இல்லை, எனக்கு போனோன்னு தான் கிடைச்சது, I am really sorry Siva அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு சொல்லி சொல்லி ரொம்ப அழுவ ஆரம்பிச்சாரு. நானே ஃபர்ஸ்ட் டைம் இப்பதான் என்னடா கதறி கதறி அழுகுறாரு அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு எதிர்பார்த்துட்டு இருந்தேன். அப்புறம் ஹவுஸ்மேட் எல்லாருமே Jackqulin ல இருந்து நம்ம ரயன்ல இருந்து நீ ஜென்யூனா விளாண்டாடா, நீ ஃபர்ஸ்ட்ல இருந்து ஜென்யூனா விளையாண்டுட்டு இருந்த, நீ வந்துட்டு இவங்க தான் போகணும் அவங்க போகணும் அவங்க போகக்கூடாது அப்படிலாம் நினைக்கல, நீ வந்துட்டு ரொம்ப ஜென்யூனா விளையாண்டுட்டு இருந்த, அது வந்து உனக்கு கொடுத்த வாய்ப்புகள் அது அப்படிங்கிற மாதிரி அந்த ஒரு டாபிக் வந்துட்டு போயிட்டு இருந்துச்சு. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா வந்துட்டு செம்மையா வந்துட்டு எல்லா ஹவுஸ்மேட்டும் வந்து பேசியிருந்தாங்க. ஜெஃப்ரில இருந்து ரயன்ல இருந்து அவர் வந்து அந்த ஒரு கில்ட் ஆகுது. ஓகேங்களா, அவர் வந்து சிவகுமார் காண்டி நான் விளையாட போனேன், நான் வந்துட்டு இதாயிட்டேன் அப்படிங்கிற மாதிரி வந்து ரொம்ப கில்ட் ஆகுது.
இருந்தாலும் வந்துட்டு அந்த டைம்ல வந்துட்டு ஒன்றும் பண்ண முடியல, அவராலையும் வந்துட்டு யோசிக்க முடியல, ஒன்றும் பண்ண முடியல. இருந்தாலும் அவர் வந்து தூக்கி போட்டு ஏதாச்சும் பண்ணிருக்கலாம். அந்த அவர் வந்துட்டு அந்த ஒரு ஹவுஸ்மேட்டே சொன்னாங்க, அதுல வந்து நீ வந்துட்டு அந்த ஒரு இதுல சண்டை போடக்கூடாது அப்படிங்கிற ஒரு நிலைமையில இருந்துடா, சண்டை போட்டோம்னா இந்த இது என்ன ஆகும் அப்படிங்கிற மாதிரி இருந்துட்டு சண்டை போடக்கூடாது, யாருக்கும் அடி போடக்கூடாதுன்னு நீ ஃபர்ஸ்ட்ல இருந்தே சொல்லிட்டு இருக்க, அதனாலதான் நீ இப்ப வந்துட்டு வச்ச, நீ வந்துட்டு ஜென்யூனா விளையாண்டுருக்கடா அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு அவங்க வந்துட்டு சொல்லிட்டு இருந்தது வந்து பார்க்க முடிஞ்சு. இதுல வந்துட்டு செம்மையா வந்துட்டு அழுதது வந்துட்டு அருண் பிரசாத் செம்மையா அழுதாரு. நான் வந்துட்டு வைக்கும் என்ன பண்றதுன்னு தெரியல அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு Shivakumar ரொம்ப சாரி கேட்டு இருந்தது. அவர் வந்துட்டு ஒரு ஓகே இது வந்துட்டு ஒரு கேம் தான், அதனால தான் நான் உன்னை சூஸ் பண்ணேன், நீ ஜென்யூனா விளையாடுவ ஒரே காரணத்துக்காக தான் நான் சூஸ் பண்ணேன் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு அவர் வந்துட்டு சொல்லி வந்துட்டு கன்வின்ஸ் பண்ணிட்டு இருந்தாங்க எல்லாருமே வந்துட்டு. இப்ப வந்துட்டு அந்த ஒரு கன்வின்ஸ் வந்துட்டு பயங்கரமா ஒரு ஒரு இதா ஒரு பிரளயமாவே போச்சு. ஏன்னா அவங்க எல்லா ஹவுஸ்மேட்டும் வந்துட்டு சேர்ந்து அதுக்கப்புறம் வந்துட்டு சேர்ந்து எல்லாருமே வந்துட்டு எல்லாருமே வந்துட்டு அவர் அட்வைஸ் பண்ணியிருந்ததை பார்த்துச்சு. இருந்தாலும் அந்த இடத்துல வந்துட்டு எனக்கு ஒரு காம மஞ்சரி மட்டும் அந்த இடத்துக்கு வரவே இல்லை. அருண் அழுவும் போது சரிங்க விடுங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாம் ஹவுஸ்மேட் வந்துட்டு சொல்லியிருந்தாங்க. இருந்தாலும் மஞ்சரி மட்டும் வரல. எனக்கு அப்போதைக்கு அதான் ஃபீலிங் ஆச்சு, என்னடா மஞ்சரியை காணோம் அப்படிங்கிற மாதிரி ஃபீல் ஆச்சு பார்க்கும்போது. ஏன்னா காலையில அவங்களுக்கு உங்களுக்கு பயங்கரமான ஒரு சண்டை நடந்துச்சு. அண்ட் அதனால மேபி வரல அப்படிங்கும் போது எனக்கு நல்லாவே தெரியுது. பார்க்கலாம் என்னதான் நடக்குது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த ஒரு டால் டாஸ்க்ல வந்து வெற்றி பெற்ற Jeffry நல்ல ஒரு அவர் வந்து நல்ல ஒரு ஸ்போர்ட்டிவா நல்லா ஸ்டார்டிங்ல இருந்தே வந்து விளையாடிட்டு இருந்தது வந்து பார்க்க முடிச்சு. அண்ட் அவர் கிடைச்சது வந்து எனக்கு பொறுத்தவரைக்கும் ஹாப்பி தான். ஆனா அவ்வளவுக்கு அவ்வளவு வந்து எஃபெக்ட் போட்டிருக்காரு. அண்ட் இந்த மாதிரி Bigg boss எல்லா அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. அருணை பத்தி உங்க கருத்து என்னங்கிறது கமெண்ட்.